அரசு ஊழியர்களாக பணியாற்றி ஓய்வு பெற்ற மூத்த ஓய்வூதியம் பெறுவதற்கு ஒவ்வொரு வருடமும் ஆயுள் சான்றிதழ் வந்து சமர்ப்பிக்க வேண்டியது இருக்குது. இதற்கு இனி நாம் வீட்டில் இருந்தபடியே விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நடைமுறையை மத்திய அரசு வந்து எளிதாக்கியிருந்தது. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓய்வூதியதாரர்கள் ஒவ்வொரு வருஷமும் இந்த ஆயுள் சான்றிதழை நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டியது அவசியம். இந்த ஆயுள் சான்று விண்ணப்பிப்பதற்கு தேவையான சான்றிதழ்கள் அப்படின்னா அடையாள சான்று மற்றும் வயது சான்றாக நீங்கள் ஆதார் அட்டை, ஓட்டர் ஐடி, பிறப்புச் சான்று அல்லது பத்தாம் வகுப்பு மார்க் ஷீட் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்தது குடியிருப்பு சான்று, வங்கி கணக்கு புத்தகம், வருமான அறிவிப்பு மற்றும் ஓய்வூதிய கட்டண ஆணை எண், இது எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த ஜீவன் பிரமான் மொபைல் ஆப் மூலமாகவோ அல்லது ஜீவன் பிரமான் வெப்சைட் வழியாகவோ ஆதார் பயோமெட்ரிக் அடிப்படையில் பயன்படுத்தி நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த ஆயுள் சான்றிதழ் விண்ணப்பித்து சமர்ப்பிக்கலாம். அதே போல் இதற்கான அங்கீகாரம் வந்துட்டு அஞ்சல் முகவர்களுக்கும் கொடுத்துருக்குறாங்க. அதனால் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்கள் ஏரியாவுக்கு வரக்கூடிய போஸ்ட்மேன் கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அவரும் இந்த ஆயுள் சான்றிதழை விண்ணப்பித்து கொடுப்பாரு. ஓய்வூதியதாரர்கள் அலுவலகங்களுக்கு செல்ல முடியாதவர்களுக்கு இந்த வசதியை வழங்குகிறது.